Sir, எங்கள் ஃபேக்ட்ரியில் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க சார். ஆனால் சாம்னு ஒரு பையன் இருக்கார் சார், கிறிஸ்டியன் சார். இந்த ஃபேக்ட்ரியே அவரால் தான் சார் ஓடுது. அவர் இல்லைன்னா ஃபேக்ட்ரியே மூடிடுவாங்க. அந்த அளவுக்கு சின்சியர் சார், ரொம்ப உத்தமமான வேலை செய்யற. அப்படி தான் நம்ம பேர். ஆனால் நம்ம எப்படி பேர் எடுக்கிறோம்? சார், ஆஃபீஸில் போய் பைபிள் வச்சுருப்போம், ஆஃபீஸில் போய் ஜெபம் பண்ணிருப்போம். மேனேஜர் இருந்தில்ல, என்ன பண்ணுறான், போயா ஏசுதான் என் மேனேஜர் அப்படின்ட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஆஃபீஸ் போறியா, நல்லா வேலை செய்ய. காலேஜ் போறியா, முடிஞ்ச அளவுக்கு நல்லா படி, ஃப்ரெண்ட்ஸு கிட்ட நல்ல ஹையஸ்ட் இன்டெகிரிட்டியோட இரு, அசிங்கமாக எதுவும் பண்ணாத. உன் ஃப்ரெண்ட்ஸு நான் அவன் கஷ்டத்தை கேளு, அவனுக்காக ப்ரே பண்ணு, அவனுக்கு சப்போர்ட் பண்ணு. அப்படி தான் நீ உன் கிறிஸ்டியானிட்டியை வெளிப்படுத்த முடியும். சும்மா போயிட்டு கிறிஸ்மஸ் அப்போ போயிட்டு ஏசு பேர் அந்த பாட்டு பாடுங்கன்னு சொல்லிட்டு போய் பிரியாணி கொடுத்துட்டு கேக் கொடுத்தா அவன் ரட்சிக்கப்பட மாட்டான்.
This program is possible by the support and prayers of partners and well-wishers of Dindigul Revival Igniters.
காலையில் என்ன பேசணுமா கேர்ள்ஸ் டக்குன்னு சொல்லுங்கள். 4 தவறுகள். Very good. தவறான தாக்கம், தாகம், துணை, வெரி குட். தவறான தேடல் அப்படின்னு பார்த்தோம். இப்போ 2 சரியானதை பார்க்க போகிறோம். ஓகே, நம்பர் 1, உங்களை குறித்து சரியான புரிதல், Correct understanding about yourself. உங்களை குறித்து சரியான புரிதல். நீங்க யாரு? நீங்க ஆண்டவருடைய பிள்ளை. நீங்களோ உங்களை அந்தகாரத்திலிருந்து 1 Peter 2:9, அதுதான் நம்மளோட ஐடென்டிட்டி, அதுதான் நம்ம அடையாளம். நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்க. ஆண்டவர் நம்மளை ரட்சித்திருக்கிறார், நமக்கு பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருக்கிறார். அதுக்கு ஏத்த மாதிரி நீ நடந்துக்கோ. ஓகே, இப்போ உலக பணக்காரர்கள், இப்போ இந்தியாவில் இருக்கிற பணக்காரர்களில் யாராவது ஒருத்தர் பேர் சொல்லுங்கப்பா. யாராவது? அம்பானி இருக்கிறாங்க. ஓகே, இப்போ அம்பானியுடைய பையன் திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டில் பிச்சை எடுத்தால் எப்படி இருக்கும்? ஆனால் உங்களுக்கு தெரியும் இது அம்பானியோட பையனு. உடனே நீங்கள் என்ன போய் சொல்லுவீங்க? டேய் நீ அம்பானியோட பையன்டா, நீ ஏன்டா பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க? உடனே அவன்ல, ஐயோ நான் அம்பானிய பையனா, எனக்கே தெரிலங்க அப்படின்னா, ஏய் ஃபூல், நீ நினைச்சா திண்டுக்கல்லையே வாங்கிடலாம் மேன். அந்த மாதிரி தான் நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்க. ஆனால் அதை மறந்து நம்ம செயல்படுறோம். நமக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்காரு. வசனம் என்ன சொல்லுது? தம்பி சொன்னாரு, ராஜரீக ஆசாரிய கூட்டம் நம்ம. அப்படின்னா என்ன அர்த்தம்? கிங், ராயல். நம்ம எல்லாருமே ராயல் ஃபேமிலி. ஆனா நம்ம நடக்கிறது பேசுறது எல்லாமே பிச்சைக்கார ஃபேமிலி மாதிரி இருக்குது.
எப்படின்னா, சினிமா தேட்டரில் ஆண்டவருடைய பிள்ளைங்க ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ போய் அங்கே ஹீரோ வரும்போது கலர் பேப்பரை அப்படி தூவி கை தட்டுற பாரு, அதை விட ஒரு கேவலம் வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா நீ மறந்துட்ட நீ யாருன்னு. அவன் உனக்கு கை தட்டணும், ஆனால் நீ அவனுக்கு கை தட்டுற. நீ யாருன்றத மறந்துட்ட. கர்த்தருடைய பிள்ளைங்க, உங்களுடைய பேச்சு, உங்களுடைய சொல், செயல், சிந்தனை, நடை, உடை, பாவனை எல்லாமே இயேசுவை ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீ காலேஜ் போகிற, ஸ்கூலுக்கு போகிற, அங்கே யாரோ ஒரு அசிங்கமாக ஒரு செக்ஸ் ஜோக் அடிக்கிறாங்க, இல்லைன்னா ஒரு அடல்ட் ஜோக் அடிக்கிறாங்கன்னா, நீ அங்கே இருக்கும்போது அவங்க அதை மாதிரி பேசவே கூடாது. ஏய் ஜான் இருக்கான், இந்த மாதிரிலாம் பேசாத, அவனுக்கு பிடிக்காது அப்படின்னு தான் சொல்லுமே தவிர, டே என்னடா ஜோக் அடிக்கிற ஜான் வாடா மச்சான் நீ வந்து சொல்கிற, அப்படி ஆயிடக்கூடாது. உன்னை பார்த்தோன்னேவே உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் வரணும். வாவ், கிறிஸ்டியன் சார், சார் எங்கள் ஃபேக்ட்ரியில் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க சார், ஆனால் சாம்னு ஒரு பையன் இருக்கார் சார், கிறிஸ்டியன் சார், இந்த ஃபேக்ட்ரியே அவரால் தான் சார் ஓடுது, அவர் இல்லைன்னா ஃபேக்ட்ரியே மூடிடுவாங்க, அந்த அளவுக்கு சின்சியர் சார், ரொம்ப உத்தமமான வேலை செய்கிறார். அப்படி தான் நம்ம பேர். ஆனால் நம்ம எப்படி பேர் எடுக்கிறோம்? ஆஃபீஸில் போய் பைபிள் வச்சுருப்போம், ஆஃபீஸில் போய் ஜோம் பண்ணிருப்போம். மேனேஜர் வந்து என்ன பண்ணுறான், போயா ஏசுதான் என் மேனேஜர் அப்படின்ட்டு இதெல்லாம் பண்ணுவாங்க. ஆஃபீஸ் போறியா, நல்லா வேலை செய்ய. காலேஜ் போறியா, முடிஞ்ச அளவுக்கு நல்லா படி, ஃப்ரெண்ட்ஸு கிட்ட நல்ல ஹையஸ்ட் இன்டெகிரிட்டியோட இரு, அசிங்கமாக எதுவும் பண்ணாத. உன் ஃப்ரெண்ட்ஸு நான் அவன் கஷ்டத்தை கேளு, அவனுக்காக ப்ரே பண்ணு, அவனுக்கு சப்போர்ட் பண்ணு. அப்படிதான் நீ உன் கிறிஸ்டியானிட்டியை வெளிப்படுத்த முடியும். சும்மா போயிட்டு கிறிஸ்மஸ் அப்போ போயிட்டு இயேசு பேர் அந்த பாட்டு பாடுங்கன்னு சொல்லிட்டு போய் பிரியாணி கொடுத்துட்டு கேக் கொடுத்தா அவன் ரட்சிக்கப்பட மாட்டான். நீயே அவனுக்கு இயேசுவா இருக்கணும், அப்போதான் அவன் ரட்சிக்கப்படுவான். Okay, so who you are, நீ யாருன்றதை தெரிஞ்சுக்கோ. உன்னுடைய நடை, உடை, பாவனை நான் ஏற்கனவே சொன்னல, முக்கியமாக தங்கச்சிமார் உங்களுடைய உடை உடுத்தும் முறையெல்லாம் வந்து யாரையும் இடரலுக்குள்ளாக்குற மாதிரி இருக்கக்கூடாது. நீ என்ன வேணா போட்டுக்கோ, okay, churidar, sari, whatever, jeans என்ன, ஆனால் அதனால் இன்னொருத்தன் பாதிக்கப்படக்கூடாது மனசு. அப்போனா அங்கே நீ சாட்சியை இழந்துட்ட. ஓகே, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். Number 2, don't trust your heart. உன்னுடைய மனசை நீ நம்பாதே. எரேமியா 17:9. ஸ்பீடு, யார் வேணாலும் வாசிக்கலாம். இதுவும் ஆக்சுவலாக மனப்பாட வசனம் தான்.
இருதயமே திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமா இருக்குதான். அது அறியத்தக்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? உன் மனசு சொல்றத கேட்காத. ஏன்னா உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்க? ஏய், உன் மனசு என்ன சொல்லுது? What is your heart telling you? ஏய், என் மனசு சொல்லுது அவன்தான் அவன்தான். ஏய் மச்சா, எல்லாத்தையும் விட்டுறா. யா, உன் பாரு, உன் பாஸ்டர் சொல்றது, அம்மா பாஸ்டர் எல்லாத்தையும் விட்டு, உன் மனசு என்ன சொல்லுதுடா? நம்பாத. ஏன்னா மனசு வஞ்சிக்கும், நம்மளை ஏமாத்தும். ரொம்ப பயங்கரமான சம்மரில் ஹைவேல போனீங்கன்னா அங்கே ஒன்று தெரியுதே, என்னது? ஆனால் பக்கத்தில் போய் பார்த்தா காணாத நீர். அந்த மாதிரி தான் மனசு. மனசு சொல்லிட்டே இருக்கும், அவதான் அவதான் அவதான்னு. அவங்க அக்கா. ஓகே, ஏமாந்துடாத, மனசு சொல்றத நம்பாத. ஓகே, மூணாவது, don't believe in yourself. இதுவும் உலகம் சொல்றதுக்கு அப்படியே ஆப்போசிட். உலகம் என்ன சொல்லுது? Believe in yourself. உன்னை நீ நம்பு, உனக்குள்ள சக்தி இருக்கு, நீ நினைச்சா என்ன வேணா பண்ண முடியும், உனக்குள்ள இருக்கிற சக்தியை அப்படியே தட்டி எழுப்பி சாதி. ஆனா வசனம் என்ன சொல்லுது? நீ ஒண்ணுமே பண்ண முடியாது, உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, என்னால் அன்றி உங்களால் எதுவும் செய்யக்கூடாது, நீ கர்த்தரை நம்பு. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 5ல இருந்து அப்படியே வாசிங்க, ரொம்ப அழகா இருக்கும் வசனம்.
உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள்.
அது thank you.
அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயப்படுதல்
போதுமா, thank you. உன் சுய புத்தியின் மேல சாராதே. வாலிப பசங்க நல்லா கவனி, எனக்கு தெரியும் இது கரெக்டு, நான் போற வழி கரெக்டு அப்படின்னு நினைக்காத. தினமும் காலையில் என் பசங்களுக்கு நான் சொல்லி கொடுத்ததை உங்களுக்கு சொல்லித்தரேன். தினமும் காலையில் எந்திரிச்சு, ஆண்டவரே நான் ஒரு முட்டாள், I am a fool, I don't know anything about life, teach me, எனக்கு கற்றுக் கொடுங்க, என் கையை பிடிச்சி என்னை நடத்திட்டு போங்க, எனக்கு தெரியாது, எனக்கு உண்மைன்னு தெரியும் சம்டைம்ஸ், ஆனால் எனக்கு அது பொய்யா இருக்கலாம், நீ என் கையை பிடிச்சி என்னை கூப்பிட்டு போங்க, எனக்கு என்னை நீங்கள் நடத்துங்க. ஆண்டவரே இந்த விஷயத்தை நான் பண்ண போகிறேன், உங்ககிட்ட நான் இதை கமிட் பண்ணுறேன், கமிட் பண்ணிட்டு போகிறேன், வேணுமா சித்தம்னா அனுமதிங்க, சித்தம் இல்லைன்னா தடுத்துருங்க அப்படின்னு நீ ஆண்டவரை முழுசாக நம்பு.
அடுத்து எக்ஸசைஸ் டுவர்ட்ஸ் காட்லினஸ், அதாவது தேவ பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணு. எப்படி இது? வேத வசனத்தில் நேரம் செலவழிக்க வேண்டும், ஜபத்தில் நேரம் செலவழிக்க வேண்டும். மூணாவது ரொம்ப முக்கியமானது, சாலமோன் ஏற்கனவே சொன்னார், காட்லி ஃப்ரெண்ட்ஸ். இது நிறைய பேர் பண்ண மாட்டாங்க. ஓகே, பைபிள் வாசிப்பு இருக்குது, ஜபம் இருக்குது, ஆனால் காட்லி ஃப்ரெண்ட்ஸ் இல்லை சுற்றி. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைங்களை உங்கள் பக்கத்தில் வச்சுக்கோங்க, அது எப்பவுமே நல்லது. உங்களுக்காக அவன் ஜெபம் பண்ணுவான், அவனுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுவீங்க, நல்லாயிருக்கும். Make an effort to live a godly life. Okay, அடுத்து எக்ஸ்ட்ரீம்லி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டுக்கு வந்திருக்கிறோம். Have a biblical view of everything. அதாவது வேத வசனத்தை வைத்து உங்களுடைய பார்வை இருக்க வேண்டும். ஓகே, ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின் கேட்க போகிறேன். ஃபர்ஸ்ட் ரோ செல்லக்கணிங்க கிட்ட ரொம்ப ஈஸி. என்ன, இப்போது ஒரு ரெட்டு கலர் கிளாஸ் நான் போட்டேன், அப்போ நான் பார்க்கறதெல்லாம் எப்படி தெரியும்? அவ்வளோதான், வெரி குட். இப்போ நான் ஒரு ப்ரௌன் கலர் கிளாஸ் போட்டேன், எப்படி தெரியுது எல்லாமே? அதே மாதிரி தான் வாழ்க்கையில் இருக்கிற எல்லாத்தையுமே பைபிள் அப்படின்ற கண்ணாடி வழியாக தான் நான் பார்க்கணும். இதுதான் பிப்ளிக்கல் வியூன்னு நான் சொன்னேன். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் உங்களுக்கு புரியும். ஓகே, இப்போ இந்த கூட்டத்தில் திருமணத்துக்கு ஆயத்தமாக இருக்கிற கட்டுமஸ்தான வாலிப பையன் யாருங்க? கல்யாணம் ஆயிடுச்சாயா? ஆவலல்ல, அப்புறம் என்ன பேர் என்ன கண்ணா? Alex. Alex super. Okay, இப்போ நல்லா கவனிங்க. அலெக்ஸ் எக்ஸாம்பிளுக்காக, ஓகேவா? இப்போ அலெக்ஸ் இருக்கார். ஓகே, சூப்பராக பயங்கர ஸ்மார்ட்டாக இருக்கார். அவர் ஒரு ஆண்டவருடைய பிள்ளை. இப்போ இவர் ஒரு கிறிஸ்டியன், ஆனால் பைபிள் சுத்தமாக தெரியல. ஒரு எக்ஸாம்பிளுக்காக, ஓகே அண்ணா கரெக்டாக சொல்லிக்கிறேன். பைபிள் சுத்தமாக தெரியல, ஆனால் ஆண்டவரை நேசிக்கிறார், ஒரு பெயர் கிறிஸ்தவர். சும்மா எக்ஸாம்பிளுக்காக என்ன அலெக்ஸ். இப்போ அலெக்ஸுடைய மனசை கெடுக்கிறதுக்காக ஒரு பயங்கரமான பிசாசு ஒன்று வருது இந்த பக்கம். இந்த பக்கம் ஒரு பயங்கர அழகான ஒரு பொண்ணு. ஓகே, அவர் மனசை கெடுக்கிறதுக்காக. இவருக்கு இப்போ வசனம் தெரியாது. இந்த பக்கம் பிசாசு, இந்த பக்கம் ஒரு பொண்ணு. ஓகே, அந்த பொண்ணுக்கு ஒரு பேர் வச்சிடலாம், என்னது? மிஸ்ஸஸ் போர்த்திபார் வச்சிடலாமா? கரெக்டாக இருக்கும். போர்த்திபார் தெரியும் இல்லைம்மா? படிச்சிருக்கீங்களா? போத்திப்பார் தெரியல? போத்திப்பார், அதான் அந்த அந்த பேர்லேயே இருக்குது பாரு. எல்லாமே வேதம் எவ்வளோ அழகாக கொடுத்து சார்.
இந்த இப்போ பைபிள் படிக்கல, ஆனா கிறிஸ்டியன், பிசாசு வருது. இப்போ எப்படி இவரை சமாளிப்பு? அப்பால இப்போ அதானே நம்மளுக்கு தெரியும்ல, என்னது அப்பால இப்போ? யோ அதையாவது சொல்லியா, அது கூட சொல்ல மாட்டேங்கிற. அப்பால இப்போ சாத்தானே, அப்பால இப்போ சாத்தானே, அப்படி இப்படின்னு சொல்றது. இல்லைன்னா ஏதாச்சும் ஒன்று கட்டி ஜெபம் பண்ணுது அப்படி இப்படி. ஏன்னா வேத வசனம் தெரியாது. ஸோ அப்பால இப்போ சொல்றாரு. இப்போ இந்த பொண்ணை எப்படி ஹேண்டில் பண்ணுவார் மிஸ்ஸஸ் போத்திபார்? ஏன்னா அவன் அங்கேருந்து அப்படியே அவனை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கான். ஹே அலெக்ஸ், ஹாய் அலெக்ஸ், இங்கே பாருங்க, போர்த்திபார் பக்கத்து நாட்டுக்கு போயிருக்கார், ரொம்ப ரொம்ப நாளாக வரவே இல்லை. நான் தனிமையில் ரொம்ப கஷ்டப்படுறேன். நீங்களும் இங்கே தனியாக இருக்கிறீங்க, ஒரு வாலிபன். என் கஷ்டம் உங்களுக்கு புரியலையா அலெக்ஸ்? புரியுதா? இப்படிதான் ஆரம்பிப்பா. அவ என்ன சொல்லுவா? டைரக்டா அப்படியே மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா சிம்பத்தி கிரியேட் பண்ணுவாப்பா. மிஸ் போத்தி அப்படியே சிம்பத்தி கிரியேட் பண்ணுவா. நான் இங்கே தனிமையில் இருக்கேன். உடனே அலெக்ஸுக்கு இவளை வந்து டேஞ்சர்னே தெரியாது. இவ ஒரு பொண்ணு தனியா இருக்கிறா, கஷ்டத்துல இருக்கிறா, ஐயோ பாவம் அப்படின்னு பக்கத்துலயே போவார் இவர் மெதுவா. இங்க பாருங்க அலெக்ஸ், உங்க என் கூட பேசுறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா பரவாயில்ல, it's okay, that's okay, பரவாயில்ல, ஏமாற்றம் ஒன்றும் புதுசு இல்லை என் வாழ்க்கையில, இப்படின்னு எதையாவது ஒரு டைலாக் அடிப்பான். ஓகே, அப்புறம் இவன் என்ன பண்ணுவான், இல்லைங்க மிஸ் போத்திபார், இங்கே பாருங்க, என்னதான் இருந்தாலும் அது மிஸ்டர் போத்திபார் வந்து அவரை பற்றி விடுங்க, அவர் என் மனசுல இல்லை, நீங்க தான் என் மனசுல ஃபுல்லா இருக்கிறீங்க. நீங்க அலெக்ஸ் இல்லை, ஆலெக்ஸ், நீங்க தான் ஆல். இப்படி ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுவா. இவரே ஐயோ பாவம், ஏன்னா டேஞ்சரா இல்லை இந்த பொண்ணு. ஸோ அப்படியே பக்கத்தில். அப்புறம் அவ என்ன பண்ணுவா, ஒரு வாட்டி வாட்ஸ்அப், முடிஞ்சா நம்ம 7 o'clock அந்த புறத்தில் சந்திக்கலாமா ப்ளீஸ். ஏன்? ஏன்னா அலெக்ஸுக்கு வசனம் தெரியல. ஸோ எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியல இந்த பொண்ணை. ஸோ பாவம் பார்க்குறாரு, பரிதாபம் பார்க்குறாரு, ஐயோ துணையா தனியா இருக்காளே அப்படின்னு பார்க்குறாரு. ஆனா இதே அலெக்ஸ் வசனத்துல கைதேர்ந்தவர், வசனத்தை கரைச்சு குடிச்சவர், எல்லாமே தெரியுது. அப்போ எப்படி ஹேண்டில் பண்ணுவார்? இப்போ பிசாசு என்ன பண்ணுவார்? என்ன பிசாசு பயப்படவே மாட்டார். ஏன்னா சர்வாயுத வர்க்கத்தை உடுத்திப்பார் முதல்ல. ஓகே, எபேசியர் 6ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம்ல, என்னது? சத்தியம் என்னும் கச்சை, விசுவாசம் என்னும் மார்க்கவசம், அப்புறம் ரட்சண்யம் என்னும் தலைச்சீரா, எல்லாத்துக்கும் மேலே ஆவியின் பட்டயமாகிய தேவனுடைய வசனத்தை எடுத்து வச்சுட்டு நீ சண்டையே போட வேணாம், நில்லு போதும், பிசாசை எதிர்த்து நில்லுங்கள். அதான் போட்டிருக்கு வசனம். எதிர்த்து நிப்பான், அவ்வளோதான். என்ன இந்த பக்கம் வரியா பிசாசுல ஐயோ பாஸ் போறோம் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். இப்போ மிஸ்ஸஸ் போத்திபாரா எப்படி ஹேண்டில் பண்ணுவார்? வசனம் தெரியும், என்ன பண்ணுவார் அலெக்ஸ்? வாலிப இச்சைகளுக்கு விலகி ஓடு, அவ்வளவுதான். ஓகே, ஸோ அலெக்ஸ் என்ன சொல்லுவாரு? நான் எப்படி ஓடுறேன்றதை மட்டும் பார் அப்படின்னு ஓடினவன் தான். அவ பாப்பா ரன்னிங்க்கு பிறந்தவன் போல திரும்பி பார்க்காம ஓடிட்டான். சரி அலெக்ஸ் இல்லைன்னா வேற டெலெக்ஸை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவ டெலெக்ஸ் பின்னாடி போயிடுவா. புரியுதாம்மா? இதுதான் வேதத்தின்படி வசனம் என்ன சொல்லுது? நீ அங்க நின்று டிஸ்கஸ் பண்ணாத, உன்னால முடியாது, நீ அங்க விழுந்துருவ, ஓடு. அதுதான். நீ மிகப்பெரிய ஆளு, நீ மிகப்பெரிய கிறிஸ்டியன், எல்லாம் ஓகே, அரை மணி நேரம் அந்நிய பாஷையில பேசிட்டா எல்லாம் ஓகே, ஆனா நீ அங்க விழுந்துருவ, ஓடு, நிக்காத. Okay, flee from sexual desire, flee from youthful lust. ஏன்னா நம்ம டிசைனே அந்த மாதிரி தான், புரியுதுல? Designed to attract. So அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு அங்கே நிற்காத, ஓடிடு. அதனால தான் 4000 வருஷத்துக்கு அப்புறமா இன்றைக்கும் நம்ம யோசேப்பை பற்றி பேசுகிறோம். அவன் சூப்பர்ல, அவன் ஓல்ட் டெஸ்டமெண்ட்டும் இல்லை நியூ டெஸ்டமெண்ட்டும் இல்லை, ஆனால் கிறிஸ்டியன் கேரக்டரை காமிச்சான் பாருங்க. தேவனுக்கு விரோதமாக நான் எப்படி இதை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டம் பிடிச்சவன் தான். போகும்போது இத்தனைக்கும் அவன் கோட்டை பிடுங்கிட்டா. நீ கோட்டை போடுங்க, கோவணத்தை போடுங்க, எதை வேணா போடுங்க, நான் ஓடுறத மட்டும் பார். ஆமாம், அவன் எதை பற்றியுமே கவலைப்படல. அவன் அவங்க போனதுனால அவனுக்கு ட்ராஃபி கொடுத்தாங்களா? இல்லை, ஜெயிலு. ஆனாலும் ஓடினான் பார்த்தியா? அதனால தான் இன்றைக்கும் அவனை பற்றி பேசுகிறான். என்ன கேரக்டர், என்னப்பா என்ன கிறிஸ்டியன் மெச்சூரிட்டி அப்போவே அவனுக்கு. அதனால தான் 10 வருஷம் கஷ்டப்பட்டார், 70-80 வருஷம் பிரைம் மினிஸ்டர். ஓகே, வசனம் என்ன சொல்லுது? ஓகே, யாராவது ஏதாவது சுச்சுவேஷனா உடனே வசனம் என்ன சொல்லுதுன்னு பாரு. அன்பிலீவர் ஒரு பொண்ணு உங்ககிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணால் வசனம் என்ன சொல்லுது? ஆஹா, நோ நோ நோ, இணை சாரி போய்ட்டோம், அவ்வளோதான், முடிச்சு. அதோட ஆண்டவர் மேலே super Alex, tick, okay good. இதுதான் பிப்ளிக்கல் வேர்ல்டு வியூ. வசனம் என்ன சொல்லுது?
ஒரே ஒரு வசனம் வாசித்து பிறகு நாம் ஜெபித்து முடிக்க போகிறோம். ஆண்டவர் உங்க வாழ்க்கையில கிரியை செய்யறதுக்கு நீங்க பொறுமையா காத்து அவருடைய பலத்த கைக்குள்ள அடங்கி இருங்க. கேர்ள்ஸ் யாராவது வசனம் சொல்லுங்க. ஏய், இங்க யாரோ சொன்னீங்க 100 ருபீஸ் நான் கொடுக்கணும். என்ன? இல்லை இல்லை கொடுப்பேன், அதுக்கு தான் என் சில்லறை மாத்திட்டு வந்து வச்சிருக்கேன். கேர்ள்ஸ் யாராவது சொல்லுங்க. ஆகையால் fill in the blanks. இந்த பக்கம் கேர்ள்ஸ் சின்ன பிள்ளைங்க. ஆடங்க, எக்ஸலண்ட், வெரி குட், கை தட்டுங்க, very good, okay okay, very good. ஏற்ற காலத்தில் வசனத்தை எடுங்க எல்லாரும். தெரியாதவங்க HW போட்டுக்கோங்க, ஹோம்ஒர்க். ஓகே, 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6வது வசனம். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள்ளே அடங்கி இரு. இதுதாம்மா மந்திரம், வேத மந்திரம் இதுதான். அவர் உங்களை ஏற்ற காலத்தில் உயர்த்துவார். நீ அடங்கி அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சு அவருக்கு பயந்து அவருக்கு பொறுமையாக காத்திரு. ஏற்ற காலத்தில் உனக்கு செய்ய வேண்டிய நல்ல விஷயங்களெல்லாம் அவர் செஞ்சு உன்னை அழகாக கொண்டு போவார். ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் காரியத்தை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். Your relationship with Jesus determines your life now and for eternity. இயேசு கிறிஸ்துவோடு உங்க உறவு எப்படி இருக்கு, அதுதான் உங்களுடைய இந்த வாழ்க்கையும் இதற்கு அப்புறமா இருக்கிற வாழ்க்கையையும் தீர்மானிக்கும். இங்கே இருக்கிற அன்பு தம்பி தங்கச்சி யாராவது இயேசு கிறிஸ்துவை அறியாதிருக்கிறவர்கள் யாராவது இங்கே இருந்தால், நம்முடைய பாவத்திலிருந்து நம்மை மீட்டு நமக்கு பரலோகத்தை, அதாவது சொர்க்கத்தை, நித்திய ஜீவனை கொடுக்கிறவர் ஒருவர் மட்டும்தான். அவர் பெயர் இயேசு கிறிஸ்து. வேறு எந்த வழியிலும் உங்கள் பாவத்திற்கு விமோசனம் கிடையாது. உங்கள் பாவத்திற்காக அவர் சிலுவையில் மரித்திருக்கிறார். நீங்கள் அவர் மீது நம்பிக்கை வைக்கும் பொழுது உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவருடைய உத்தமம், அவருடைய நீதி உங்களுக்கு கொடுக்கப்பட்டு நீங்கள் தேவனுடைய பிள்ளையாக மாறுகிறீர்கள். அதற்கு சாட்சியாக ஆண்டவரே அவருடைய ஆவியானவரை உங்களுக்குள்ளே கொடுத்திருக்கிறார். அவர் உங்களை இந்த வாழ்க்கையில் வழி நடத்துவார். அவருடைய வசனத்தினாலும் உங்களை வழி நடத்துவார். பணம் வைத்து நீங்கள் சொர்க்கத்தை பரலோகத்தை வாங்க முடியாது. சம்பிரதாய சடங்குகளை செய்து உங்கள் பாவங்களை போக்கிவிட முடியாது. நல்ல செயல்கள் உங்களுக்கு ரட்சிப்பை தர முடியாது. பணம் உங்களை காப்பாற்றாது. உங்கள் நீதி, உங்களுடைய உத்தமம், நான் நல்லவன், நான் நல்ல பொண்ணுன்றது உங்களை காப்பாத்தாது.
ஏனென்றால் அவருடைய நீதிக்கு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நம்முடைய நீதி அழுக்கான கந்தை குப்பையாக இருக்கிறது. அதனால் இங்கே யாராவது இயேசு கிறிஸ்துவை அறியாதவர்கள் இருந்தால் உங்களுக்கு this may be the last chance. Okay, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு அழைப்பை விடுக்கிறார். நான் உனக்கு நித்திய ஜீவன் தரேன், உனக்கு புது வாழ்க்கையை தரேன், என்கிட்ட வா அப்படின்னு ஆண்டவர் உங்களை கூப்பிடுறாரு. உங்களுடைய முடிவு என்ன யோசித்து பாருங்கள். உங்களுக்கு ஒப்பு கொடுக்கிற நேரம். அன்பான தம்பி தங்கச்சி, யாராவது கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கையில் நீங்கள் இருந்தீங்கன்னா யாருக்கும் நீங்கள் வெளியே சொல்லவே வேண்டாம். ஒப்பு கொடுத்து ஆண்டவரே எனக்கு அதிலிருந்து விடுதலையை கொடுங்க. உங்களுக்கு பிரியமில்லாத ஐடியா, உங்களுக்கு பிரியமில்லாத ஐடியாலஜி, உங்களுக்கு பிரியமில்லாத நபர், உங்களுக்கு பிரியமில்லாத உறவு, உங்களுக்கு பிரியமில்லாத விஷயம் எது என்னுடைய மனதில் இருந்தாலும் என் வாழ்க்கையில் இருந்தாலும் அதை வேரோடு புடுங்கி எரிஞ்சிருங்க. அவ்வளோதான். நீங்கள் என் மனசில் ராஜாவா வீற்றிருங்க. நான் உங்களுக்கு கீழ்ப்படியணும்னு ஆசைப்படுறேன், உங்களுக்கு பிரியமாக நடக்கணும்னு ஆசைப்படுறேன், உங்களுக்கு பயப்படணும், உங்களுக்கு காத்திருக்கணும், உங்களை நம்பணும், உங்களை சார்ந்திருக்கணும். என்னுடைய முழுவதையும் எம்பெருமானாகிய இயேசு கிறிஸ்து நீரே ஆட்சி செய்யும் அப்படின்னு ஒப்பு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மிகச்சிறந்த ஒரு சாட்சியாக, கிறிஸ்தவ வாழ்க்கையாக அமையும்.